ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தருவார் வக்கிர குரு. மேசத்தில் உள்ள குரு ரிஷபத்திற்கு வந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். விருச்சிக ராசியாகிய உங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி வந்து மிகவும் நல்லதாக இருந்த ஒரு காரணம். அந்த காரணத்திற்குள் இப்பொழுது அந்த குரு வந்து வக்கரிக்கின்றார். இப்போ வக்கரிச்சால் அதே பலன் தொடருமா, அல்லங்கில் இன்னும் அதிக நன்மைகள் கிடைக்குமா, அல்லங்கில் தாழ்வான யோகங்களாக மாறிப்போய்விடுமா? இந்த மூன்று சந்தேகங்கள் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இயல்பாக அமைந்து விட்டது. நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. இப்போ விருச்சிகத்துக்கு நேர் 7ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறாரு, நல்ல யோகத்தை செய்வார்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க சாமி. இப்போ அவர் வக்கரிக்கிறதுனால இந்த பலன் குறைஞ்சு போயிருமா, அல்லங்கில் கொடுக்கின்ற நல்ல பலன்கள் ஏதோ கொஞ்சம் நல்ல பலன்கள் இன்னும் அதிகரிக்குமா, அல்லங்கில் அடிமட்டத்துக்கு போயிருமா? இந்த கேள்வி நியாயமான கேள்வி. ஏன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ரொம்ப இன்னும் படாத பாடு பட்டுண்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட முன்னேற்றம் என்பது வரல. நிறையா நாமளும் பல கிரகங்களை பற்றி பேசி பார்த்துட்டோம். விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் இன்னும் அல்லல் பட்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். குரு 7ஆம் இடத்துக்கு வந்தும் சிறப்பு இல்லை. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல உள்ள ராகு அப்படிங்கிறவர் அவர் ஒரு பக்கம் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அது கொஞ்சம் குதர்க்கமான வேலை. என்ன வேலை அப்படின்னு சொன்னால், ஒரு பங்காளிக்கு ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை சங்கடத்தை அதை ஒரு சில வன்மங்களின் மூலமாக இன்னொருவருக்கு திசை திருப்பி விடக்கூடிய ஒரு கெட்ட செயல். அதாவது உதாரணத்துக்கு சொன்னோம்னா, உங்க ஒருத்தர் மேல கல்லை கொண்டி ஒருத்தர் எறிகிறாரு, அவர் வந்து கொஞ்சம் குனிஞ்சுக்கிட்டாருன்னு சொன்னா அடுத்த பக்கத்தில் உள்ளவர் மேலே வந்து அந்த கல் விழுந்துருது. இந்த மாதிரி சில படங்கள்லையும் பார்த்துருக்குறோம், நிஜ வாழ்க்கையிலையும் பார்த்துருக்குறோம். அதே போல இப்போ வந்து இதில் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், ஒருத்தருக்கு செய்த செய்வினைகள் அது அவருக்கு போய் சேராமல் அவர் இன்னொருத்தருக்கு திருப்பி விடக்கூடிய ஒரு நிலை. இப்படியும் ஒரு சில சமாச்சார செய்வினை சூழ்ச்சிகள் இருக்கின்றது. அந்த சூழ்ச்சிகள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக நடந்து கொண்டு வருகிறது. இப்போ ராகு வந்து 5ஆம் இடத்துல இப்பத்தான் வந்திருக்கிறார். அதற்கு முன்னால் 6ல் இருந்தார், அதற்கு முன்னால் 7ஆம் இடத்துல இருந்தார், அதற்கு முன்னால் வந்து 8ஆம் இடத்துல இருந்தார். அந்த 8ஆம் இடத்துல இருந்ததிலிருந்தே அது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. மர்மமான முறை அது. அப்போ இது ஏன் நமக்கு நடந்துச்சு, என்ன செஞ்சோம், ஏன் நாம ஒன்றும் செய்யலையே, நமக்கு ஏன் இவ்வளவு சிக்கல்கள், தொழில் நஷ்டம், பண நஷ்டம், பண முடை, குடும்பத்தில் வில்லங்கம், கணவன் மனைவி பிரச்சனைகள் இப்படியாக ஓடிக்கொண்டிருக்குதே அப்படின்னு நிறைய பேர் விவரம் தெரியாமல், அது காரண காரியம் தெரியாமல் அல்லல் பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு சில நேயர்கள் வந்து ஒரு பெரிய கம்பெனியை வச்சு நடத்தினவர் கூட அவர் இப்போ ஒன்றும் இல்லாமல் நடு ரோட்டுக்கு வந்துட்டார். அந்த மாதிரியான அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அந்த வினைகள் வந்து செய்வினை செய்பாட்டு வினைகள் வந்து வேறொருவர் அவருடைய பங்காளிக்கு செஞ்சது வந்து இவருக்கு திருப்புமுனையாக தாவி விட்டிருக்கிறது, தாவி விடப்பட்டிருக்கிறது. இது போன்ற சூழ்நிலைகளில் விருச்சிக ராசிக்காரங்கள் நிறைய பேர் இப்போ இருக்கிறாங்க. அந்த காரணத்தின் மூலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் அது எழுந்திருக்க முடியவில்லை. அந்த செய்வினை செய்யப்பாட்டு வினையிலிருந்து அவருடைய மீட்சியை தான் கம்பெனியே காணாமல் போயிடுச்சே, கம்பெனியை வந்து இன்னொருத்தன் பறிச்சுக்கிட்டு போயிட்டான், இவர் வந்து டல் அடிக்கிறாரு. சரி, அந்த இடத்த போய் வாஸ்து போய் பார்க்க போறோம்னா அதுவும் மோசமாக இருக்குது. அந்த மோசமான இடத்துல தான் அவர் போய் அந்த வாடகைக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு நியதியை அது வந்து கொண்டு வந்து சேர்த்துருது. அதில் போய் இருந்தாச்சுன்னு சொன்னால் பல கோடிகளை வந்து அது காணாமாக்கி விட்டுரும், பல கோடிகளை ஏப்ப விட்டுரும். அப்போ மனுஷன் என்ன செய்வான்? ஏகப்பட்ட கடன்களை வாங்கி தன்னுட்ட உள்ள பணத்தையும் போட்டு ஒரு பெரிய கம்பெனி நடத்தினார்னு சொன்னால் எல்லாத்தையும் அரோகரா போட்டு முடிச்சிருச்சு அது. ஆக மனுஷன் வந்து இப்போ படாத பாடு, மனசு நொந்து நூலாகி பல சிரமங்களுக்கு உட்பட்டு கொண்டிருக்கின்றார். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் பொங்கி பெருகிவிட்டது, பிள்ளைகளோடும் பிரச்சனைகளாக ஆகிவிட்டது. இப்படியெல்லாம் சந்தித்து கொண்டு வருகின்ற உங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி ஒரு ஆறுதலாக இருந்துச்சே, இப்போ மீண்டும் அது வக்கரமாயிட்டாருன்னு சொன்னால் இது எங்கே மறுபடியும் சிக்கலில் கொண்டு போய் விட்டுருமோ? ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி வேற ஓடிக்கிட்டு இருக்கே, அவரும் வக்கரத்தில் இருக்கிறாரு, இவரும் வக்கரமாயிட்டாருன்னு சொன்னால் என்ன சொல்றது? இப்போ இந்த வக்கரமாவது உங்களுக்கு விடுதலை கொடுக்குமா, இதிலிருந்து மீட்சி பெற முடியுமா என்பதுதான் இப்போ நமக்கு உண்டான ஒரு முக்கியமான பாயிண்ட். இது யோகம் வருதோ இல்லையோ ஐயா, நமக்கு வந்து சிரமம் இல்லாமையாவது போகுமா அப்படிங்கிறதான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சரி, யோகத்தை கொடுக்குமா, இல்லை சிரமங்களை அளிக்குமா, இல்லை எங்கள் சிரமங்களை இன்னும் கூட்டுமா என்ற சந்தேகத்திற்கு நாம் விடையை நாம் கண்டுபிடிப்போம். இப்போ 15/10/2024 அன்றைய தினம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சந்திரன் பிரவேசித்துக் கொண்டிருக்கின்ற அந்த பட்சத்தில் அன்றைய தினம் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் அந்த குரு சஞ்சரித்து கொண்டிருக்கின்ற வேளையில் அவர் ரிட்டர்ன் திரும்புகிறார். அவருக்கு ஒரு ராஜாட்டிருந்து ஒரு செய்தி வருது. ஆகையினால் அதுக்கு அடுத்து அவர் போக விடாமல் அங்கே தடை செய்யப்பட்டு you turn போடுறார். You turn போட்டு அது என்னன்னு சொன்னால் விட்டகுறை தொட்டகுறை, அது யாராருக்கெல்லாம் என்னென்ன கடமைகள் விடுபட்டு போய்விட்டது, ரொம்ப அவசரமாக சீக்கிரமாக வந்துட்டையா, அந்த வீட்டில இருந்து என்னென்ன பலனை கொடுக்க தவறிட்டியோ அந்த பலனை போய் கொடு, அதே போல் இந்த வீட்டில இருந்து என்ன பலனை கொடுக்கணுமோ அதையும் கொடு, இதுக்கு அடுத்த வீட்டுக்கு போய் என்ன பலனை கொடுக்கணுமோ அதையும் கொடு. ஆக விருச்சிக ராசியை பொறுத்த மட்டில் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த வீடுகளில் அந்த குரு இருந்தால் என்னென்ன பலன்களை செய்வாரோ அதெல்லாம் இப்போ செய்வார்.
இது இவர் செய்ய கடமைப்பட்டவராக ஆகின்றார். மிருகசீரிச 2ல வக்கரிக்கின்றவர் வந்து அதுக்கு அடுத்தபடியாக 2/11/2024 மிருகசீரிசம் 1ஆம் பாதத்தில் வக்கரமாகின்றார். அதனை அடுத்து 1/12/2024 ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் வக்கரமாகின்றார். அது பின்ன 27/12/2024 ரோகிணி 3இல் வக்கரமாகின்றார். கடைசியாக இறுதியாக 11/2/2025 ரோகிணி, அதாவது ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல வக்ர தியாகம் ஆகிவிடுகின்றார். கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள், 120 நாட்கள். ஆக 15/10/2024 முதல் 11/2/2025 வரை உள்ள காலம். இந்த காலத்தில் என்னென்ன இந்த வக்கர குரு உங்களுக்கு கொடுப்பார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு 1ஆம் இடத்துக்கு நேர் 7ஆம் இடத்துல அவர் வக்கரகதியிலே இருக்கின்ற காரணத்தினால், வக்கரம் தொடங்கிவிட்ட காரணத்தினால இந்த 7ஆம் எட்டில் இருந்து என்ன பலனை செய்ய வேண்டுமோ அதை தீவிரப்படுத்துவார். இந்த தீவிரம் காட்டுதல் என்றல் அப்படின்னா என்னன்னு சொன்னா, அதுல கொஞ்சம் மென்மையா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தீவிரமாக வேலையை செய்வார். அப்ப 7ஆம் இடத்து பலன் என்ன? நல்ல காரியம் நடக்க வேண்டும், சுபகாரியம் நடக்க வேண்டும், பாவ புண்ணியங்கள்ல பாவங்களை பின்தங்க செய்து புண்ணிய பலன்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதுதான் 7ஆம் எட்டு பலன். நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும், மதிப்பு மரியாதை உயர வேண்டும், ஒரு சமுதாயத்திலே நல்ல அந்தஸ்துடன் கூடிய வாழ்க்கையாக விளங்க வேண்டும். இவற்றுக்கெல்லாம் இந்த 7ஆம் இடத்திலே உள்ள வக்கிர குரு இவைகளெல்லாம் தீவிரப்படுத்தி செய்வார். அடுத்தபடியாக 2ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஏற்கனவே கொடுத்த பணம் வரல, நீங்க வாங்கின இடத்துல அவங்க நச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் வந்து 2ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்துல வக்கரிக்கின்ற காரணத்தினால கொடுத்த பணம் வராது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அந்த மாதிரியான நிலைமையை செய்வார். அதனால குடும்பத்தில் சலசலப்புகள் கொஞ்சம் குறையும். 2ஆம் இடத்துக்குரியவன் 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் 6ஆம் இடத்துல வக்கரித்து விட்ட காரணத்தினால நீங்கள் கொடுத்த பணம் வராது. அதாவது சரக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த சரக்கு உண்டான பணம் ஒரு வருஷம் ஆகிவிட்டது. நீங்களும் கேட்டு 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 பார்க்குறீங்க, அது நகழ்வானா கொடுக்க மாட்டேன்னு, அதாவது கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, தாரேன் தாரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே சமயத்தில் நீங்கள் வேறொரு இடத்துல பணம் கேட்டிருப்பீங்க, அந்த பணம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். இந்த தொழில் வியாபாரத்தை பெருக்கி செய்யக்கூடிய ஒரு வகையை அந்த பணம் கிடைக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்புகள் அடங்கிவிடும். அடுத்து 3ஆம் இடத்திற்கு அவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார்.
அதாவது தைரியம், வீரியம், பராக்கிரம் இந்த வகையில் அது சிறப்பாக செயல்படும். இந்த மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தைரியம் மேலோங்கும், தன்னம்பிக்கை துளிர்விடும், போக பாக்கியமும் வலுவடையும். இந்த பல சிக்கல்களுக்கிடையே கணவன் மனைவி பிரச்சனையில பிரிவினை போல கூட போயிருக்கும். ஆகையினால தாம்பத்திய சுகம் தடைபட்டு போயிருக்கலாம். அந்த தடைகளெல்லாம் விடைபெற்று போய் அந்த குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவியிடையே பாசம் பொங்கும், அன்பு பொங்கும், தாம்பத்திய சுகம் லயிக்கும் குணமாக மாறிவிடும், தன்னம்பிக்கை துளிர்விடும். குறிப்பாக மனைவி எப்பயுமே சப்போர்ட் இருந்தாலே மன தைரியம் தன்னால் வந்துவிடும். அது பின்ன நாலாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல இருக்கின்றார். இங்கே சனிக்கு கேந்திரத்தில் அவர் இருக்கிறதுனால சனியினுடைய தாக்கம் வெகுவாக குறைந்து விடும். இந்த நாலாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல அவர் இருக்கிறார். அப்போ தாய் சுகம், கல்வி வலிமையடையக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த தாயாருக்கு ஏற்பட்டிருந்த நோய் நொடிகள் கொஞ்சம் குறையும். ஏன்னா நாலாம் இடத்துல வந்த உடனே தாயாரை கொஞ்சம் பதம் பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த அந்த தாயாருக்கு உண்டான ஆரோக்கிய குறைவுகள் கொஞ்சம் விலகும், ஆரோக்கியம் பெருகும். அதே போல் கல்வி நிலை, படித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி பிள்ளைகளுக்கு படிப்பில் மந்தமாக இருந்துச்சு, இப்போ அது கொஞ்சம் படிப்பு சீராக வரும். அதே போல் சுகம் என்ற கணக்கில் வந்து தடைபட்டு போயிருந்த சுகம் திரும்பவும் கிடைக்கும். வீடு வாசல் தோட்டம் துறவுகளில் இருந்த குறைபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக களையப்படும். வண்டி வாகனங்கள் சீராக இயங்கத் தொடங்கும். ஐந்தாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்துல வக்கரித்து இருக்கின்ற காரணத்தினால், ஐந்தாம் இடத்துல தான் அந்த பாலடித்து கொண்டு இருந்தது. ஐந்தாம் இடத்துல இன்னொரு ராகு இருக்கத்தான் செய்கிறார். ஐந்தாம் இடத்துக்குரியவன் வக்கரமான காரணத்தினால இப்ப அந்த வஞ்சகம் ஏற்பட்ட அந்த நிலை வந்து கொஞ்சம் அது விலகக்கூடிய கட்டமாக விளங்கும். ஐந்தாம் இடத்துல உள்ள ராகு வேலை செஞ்சுட்டு இருந்தார். அப்ப ஐந்தாம் இடத்துக்குரியவன் வக்கரமாகும் பொழுது, அதுவும் ஐந்தாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல தைரியம் வீரியம் பராக்கிரம ஸ்தானத்துல இருக்கும் பொழுது இந்த கெட்ட வினைகள் உங்களை விட்டு அகலக்கூடிய காலகட்டம். அதனாலே கெட்டது விலகினால் நல்லது உள்ள வந்து சேரும். அதாவது மூதேவி வெளியே போனால் சீதேவி வந்து உட்காருவான்னு ஒரு அர்த்தம். ஆக ஐந்தாம் வீடு வலுவடைகின்றது. பிள்ளைகளால் பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளால் ஏற்பட்ட கவலைகள் விலங்கும். அந்த கவலைகள், பிள்ளைகளை எண்ணி எண்ணி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கவலைகள் விலகக்கூடிய அளவிலே நல்ல காரியம் நடக்க தொடங்கிவிடும். சில பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் ஏங்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பேர் உண்டாவதற்குண்டான ஒரு நல்ல யோகம் உருவாகும். ஆறாம் இடத்திற்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால புதிய கடன் கிடைக்கும். நான் முதல்ல சொல்லியிருந்தேன், ரெண்டாம் இடத்தை பற்றி பேசுகிறச்சே சொல்லியிருந்தேன், கேட்ட இடத்துல பணம் வரவு கிடைக்கும். ஆறாம் இடத்து ரெண்டாம் இடத்துல அவர் வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால புதிய கடன் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆகையினாலே தொழில் வியாபாரத்தை மீண்டும் துவங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். ஏழாம் இடத்துக்கு அவர் ஒன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். ஆகையினால கணவன் மனைவி ஒற்றுமை குலைந்து போனது இப்போ சீரடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழாம் இடத்துல சீரடையாமல் இருந்துச்சு, இப்போ வக்கரமான காரணத்தினால சீரடையக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மனைவி கூட்டாளிகளால் மிகச்சிறந்த ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நண்பர்களால் அதிகமான யோகம் கிடைக்கும். மனைவியினுடைய ஆலோசனை இப்போ உங்களுக்கு தகுந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். எட்டாம் இடத்திற்கு அவர் 12ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால வைத்திய செலவுகள் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அதற்கு உண்டான வரவுகளும் கிடைத்துவிடும். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு 11ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால, வக்கரித்திருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களால் ஏற்பட்ட வில்லங்கம் விலகும். கொஞ்சம் லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பாக்கியம் நஷ்டம் தவிர்க்கப்படும். பத்தாம் இடத்திற்கு 10ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே நைந்து போன தொழில் வியாபாரம் மீண்டும் உயிர் பெற்று நடைபெறத் தொடங்கும். ஆகையினால தன்னம்பிக்கை துளிர்விடும். வியாபாரத்திலையும் தொழிலையும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் இதுவரைக்கும் எதிர்பார்த்து ஒன்றும் கிடைக்கல. இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும். அதே போல் வெளிநாடு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். கேட்ட நாட்டில் உங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். 11ஆம் இடத்திற்கு அவர் 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால லாபங்கள் பெருகத் தொடங்கும். இது வரைக்கும் போட்ட முதலுக்கு கூட லாபம் தேராமல் இருந்துச்சு. இப்போ அதை விட்டு தாண்டி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். ஆகையினால் லாபங்களும் பெருகத் தொடங்கும். 12ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, வக்கரித்திருக்கின்ற காரணத்தினால அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். ஆக இந்த காலகட்டத்தில் வக்கரக்கூறு என்பவர் சில பல பிரச்சனைகள் தீர்க்க முடியாமல் இருந்ததை தீர்த்து வைப்பார். என்ன காரணம் இந்த நஷ்டத்திற்கு, இந்த பின்னடைவுக்கு என்ன காரணம் என்று தெரியாமல் விழித்து தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது காரணம் புரிய தொடங்கி இருக்கும். அந்த காரண காரியங்களை உங்கள் ஜாதகத்தின் மூலமாக அலசி ஆராய்ந்து பார்த்தீர்களேயானால் ஏதோ ஒரு இடத்தில் முக்கியமான பாயிண்டை கண்டுபிடிக்காமலே இருந்திருப்பீங்க. அந்த பாயிண்ட் கண்டுபிடிக்கப்பட்டு அது சரி செய்யப்பட்டு மீண்டும் வாழ்க்கை மீண்டும் முதலிலிருந்து ஆரம்ப காலத்திலிருந்து வெற்றி நடை போடக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கின்றது. இந்த முறையாவது தப்பித்து கொள்ளக்கூடிய இந்த 120 நாட்களுக்குள்ள சில பல வேலைகளை செய்தீர்களே ஆனால் வாழ்க்கை மீண்டும் உங்களுக்கு ராஜபோகமாக விளங்கத் தொடங்கும். ஆகையினாலே கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை சாதித்து கொள்ளலாம். வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால மீண்டும் உங்களுக்கு மறு ஜென்மம் எடுத்து பிரவேசிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வக்கர குரு உங்களுக்கு கொடுத்து உதவுகின்றார். ஆகினாலே இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை சீராகும், சிறப்பாகும் என்பது நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.